சொல்லுகைக்கில்லை என்றெல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுட் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. பதம் பிரித்தது. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியை சேர்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வல்லியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. பாடல் விளக்கம். இத்தன்மையத்து என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாத மனம் வாக்கு முதலியவற்றை இழந்து அசைவின்றி பேசாமல் சும்மா இருக்கும் அனுபூதியான எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனை செலுத்தி அருளியவரே, போர் புரியும் வேலினை உடையவரே, கொல்லிப் பண்ணை ஒத்த இனிய மொழிகளை மொழிகளையும் கொவ்வை பழத்தை ஒத்த சிவந்த இதழையும் உடையவருமான வள்ளிநாயகியாரை மருவுகின்ற பெருமை பொருந்திய மலை போன்ற புயங்களை உடைய திரு முருகப்பெருமானே.
சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய், சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹர.
குஞ்சர மாமுக விக்ன பிரபு அங்குச பாச கரப்பிரசித்தன் ஓ கொம்பன் முக்கன் மகோதர கணராயன் கும்பிடுவார் வினை பற்றிருப்பவன் எங்கள் விநாயகன் நக்கற் பெற்றருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை. உருகா மனமும் சிவஞானம் உணரா அறிவும் உன் புகழை ஓதா நாவும் ஓதற் கேட்டு உவந்தே இனிய நதி போல பெருகா விழியும் உடையனை பிறவிக்கடலுள் வீழாமல் பேணி எடுத்து இங்கு எனது உள்ளம் பிரியா விரிஞ்சை பதிவாழ் முருகா வருக, சதுர்வேத முதல்வா வருக, வினை தீர்க்கும் மனைவா வருக, மலரார் முகவா வருக, திருமாலன் வருவா வருக, அடியார்கள் வாழ்வே வருக, தெய்வம் சிகாமணியே வருக வருகவேன் முருகனை வரவழைத்து இந்த கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் வரிசையாக படிப்படியாக முன்னேறி கொண்டே வருகிறார். இதுல போன பாடல்ல வானோ புனலோ கனல் மார்க்கமோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகமேங்கிற பொருள் வருகின்ற அளவில வான் அல்ல வானன்று காலன்று தீ என்று நீர் என்று மண்ணும் என்று நான் என்று தான் என்று சரீரி என்று அசரீரி என்று எதுவுமே இல்லைன்னா நீ எதா இருப்ப அப்படிங்கிற பொருளை உணர்ந்து, ஆனா அந்த உணர்ந்த பொருளை வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உபதேச பொருளை வெளியில சொல்லக்கூடாது, ரகசியம். அதை பகல் இரவினில் அந்த ரகசியத்தை நம்ம வெளியில சொல்லக்கூடாது. அது அருணகிரிநாதர் அதை ரகசியம்னு சொல்லிட்டார். ரகசியம்னா உள்ள காதுல யார் ஒருத்தருக்குள்ள இருக்கிறது ரகசியம், வெளியில போயாச்சுன்னா அது பரசியம். பகல் இரவினில் தடுமாற பதி குரு என தெளிபோதார். முருகனை குருவா தெரிஞ்சு கொண்டார். ரகசியம் உரைத்து அனுபூதி, அந்த ரகசியத்தை முருகப்பெருமான் அருணகிரிநாதர் சொல்லி கொடுத்துட்டார். அந்த ரத நிலை தருவாய், அந்த ரதம் எடுத்துக்கொண்டு மேலே சகசிரதாரம் வரைக்கும் போயிட்டு இருக்கு, அதை அருள்வாய முருகா, எனக்கு அந்த ரத நிலையை கொடுப்பாய். அந்த ஓடுகின்ற ரதத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய சிந்தனை மனசுல இருக்கும்போது அந்த பொருளை வெளியில சொல்லுவது அனுபவ ரீதியா தான் இருக்குமே ஒழிய அதை வார்த்தைகளால வெளியில சொல்ல முடியாது. இகபரம் அதற்கு இறையோனே இயலசியின் முத்தமிழோனே சரகிர சக சிரகிரி பதிவேலு சரவண பெருமாளேன்னு பாடுறார். அப்படி முருகப்பெருமானுடைய அந்த உபதேசத்தை அந்த ரகசியத்தை எல்லாத்தையும் நான் சொன்னாலும் அந்த ரகசியத்தை என்னால சொல்ல முடியல, சொல்லறதுக்காக தவிக்கிறேன், ஆனா சொல்ல முடியல. சொல்லுவதற்கு இல்லை என்றெல்லாம் இழந்து எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல என்னை வழிவிட்டவா இகழ்வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியே கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியே புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. முருகா பெருமானுடைய திறமையான ஆண்மை பொருந்திய தோள்களுடைய வல்லமையை சொல்ற. அந்த வல்லமை வல்லமை என்னன்னு கேட்டா ஒரு குறிஞ்சி நிலத்துக்கு சிறப்பு. குறிஞ்சி நிலத்துல அங்கே ஒரு ஒரு தலைவன் தன்னுடைய திறமையை காட்டி, தோள் பலத்தை காட்டி, தன் வீர பராக்கிரமத்தை காட்டி, தன் ஆண்மையை காட்டி அங்கிருக்கின்ற சிறந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு செல்வது குறிஞ்சி நிலத்து சிறப்பு. அப்படி முருகன் கற்பு கற்பு திருமணமாக தெய்வயானையும் களவு திருமணமாக வள்ளியும் கொண்டு சென்றான். அப்படி வள்ளியை கொண்டு சென்று வள்ளிக்கே உபதேசம் பண்றான். அப்படி உபதேசம் பண்ணும் முருகப்பெருமான் எனக்கு உபதேசம் பண்ணானே, இந்த ரகசியத்தை நான் வெளியில சொல்லுவதற்கு இல்லை என்று எல்லாம் இழந்து என்னை மறந்து போயிட்டேன், எல்லாம் மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியன்னு சொல்றாரு. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனம், யோக விதத்துல சல்லாபம் பண்ணினே போன பாடல பார்த்தோம். சல்லாப வினோதனம் நீ அல்லையோ, எல்லாம் மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா மயில்வாகனே சுரபூபதியே, நீ எனக்கு என்ன உன்னுடைய ரகசியத்தை நான் வெளியில சொல்ல முடியாம திண்டாடிட்டு இருக்கேன், என்னை இழந்து விட்டேனே, நான் எப்படி சொல்லுவேன்? செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததலால் அவ்வாறு அறிவார் அறிகின்றதால் எவ்வாறு ஒருவருக்கு சேர்ப்பிப்பது? என்னால அது நானே என் அறிவால அறிந்து கொள்ள முடியுமே ஒழிய அந்த பொருளை நான் எடுத்து அடுத்தவருக்கு சொல்லி இவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே சொல்ல முடியும். இசைதெல்லாம் சொல்லுதல், நான் எப்படி சொல்லுவேன், சொல்லுவதற்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கக்கூடிய எல்லையுள் செல, அந்த எல்லை சும்மா இருக்கின்ற எல்லை என்னதுன்னா அனுபூதி நிலை. சும்மா இரு சொல்ல சொன்னாரே, அந்த சும்மா இருக்கிற நிலை வந்து அனுபூதி நிலை. இந்த அனுபூதி நிலையை தான் கந்தர் அனுபூதியை முழுக்க அருணகிரிநாதர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த அனுபூதி நிலையில் இருக்கும்போது நான் எல்லாம் இழந்து விட்டேன், என்னை இழந்து விட்ட அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு அஞ்சு பொருள்களும் அடங்கி போயிடுத்து, என்னால ஒரு வார்த்தை வெளியில சொல்ல முடியாது, என்னால நினைக்க முடியாது என்பதையெல்லாம் நினைந்து நினைந்து சொல்லுவதற்கு இல்லை, இதை நான் சொல்ல முடியாது. மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய சொல்லு வா பெருமை வார்த்தைகள் அடங்காது, அது சொல்லுவதற்கு இல்லை. அம்மா பெரிது, அந்த பொருளை நான் எப்படி சொல்லி விளக்க முடியும்? அந்த முருகப்பெருமானுடைய திறமையை, அவனுடைய பராக்கிரமத்தை, அவனுடைய அன்பை, அவன் பேரில் இருக்கக்கூடிய பக்தியை, அவனுடைய சொரூபத்தை, அவனுடைய அழகு நிலையை, அவனுடைய கருணையை எடுத்து என்னால இயம்ப முடியாது. சொல்ல ஒண்ணாது ஆனந்தமே, அந்த ஆனந்தத்தை நான் எடுத்து சொல்ல முடியாது. அவனுடைய புகழ் அவ்வளவு பெருசு. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய வார்த்தையை, அவனுடைய பெருமையை சொல்லுவதற்கு இல்லை. இந்த பெரியவா போட்டிருக்கிற வார்த்தைகள் எல்லாம் அருணகிரிநாதருக்கு முருகனே எடுத்து வார்த்தை கொடுத்திருக்கிறதுனால அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பொருள் இவ்வளவுதான் அடங்காது. அடங்கா பொருள், பெரிய பொருளை எல்லாம் உள்ளுக்குள்ள வச்சு அந்த வார்த்தைகளை போட்டிருக்காரு. அந்த வார்த்தைக்கு அவ்வளவு எக்ஸ்பென்ஷன் இருக்கு. அதை நீங்க எப்படி பிரிச்சுன்னு மேல மேல போயினே இருக்கும். அது வந்து இவ்வளவுதான் பொருள் அப்படின்னு சொல்ல முடியாது. எண்ணடங்காத பொருளை எல்லாம் அந்த வார்த்தைக்குள்ள போட்டிருக்கார். சொல்லுதற்கு இல்லை அப்படின்னு சொன்னா என்னத்தை சொல்றதுக்கு இல்லை, அந்த விஷயத்தை அங்க சொல்லல, அதுல பல விஷயம் அடங்கியிருக்கு. முருகப்பெருமானுடைய முழு பராக்கிரமும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. அவனுடைய வார்த்தையை கூட என்னால சொல்ல முடியாது, முருகான்னு கூட என்னால ஒழுங்கா சொல்ல முடியாது. அவனுடைய பெயரை கூட எனக்கு சொல்வதற்கு அருகதையே இல்லாத நான், ஒரு விதமான புண்ணியமும் செய்யாத நான், அவனை ஒரு தரம் கூட பார்த்ததில்லை, அவன் கோவில வலம் வந்ததில்லை. உனை தினம் தொழுதிலர் உனது இயல்பினை உரைத்திலர், பல மலர் கொடு உனது அடியினை உறப்பணிந்திலர், ஒரு தவம் இலன் உனது அருள்மாறா கோவிலுக்கு நான் எங்கேயுமே போல, அவன் உளத்துள் அன்பிலன் ஒரு தவம் இல்லை, ஒரு தவம் கூட இல்லாத நான் எப்படி உன்னுடைய புகழை சொல்ல முடியும்னு அருணகிரிநாதர் பாடல் பாடலா வேண்டிக்கிறார். இந்த மாதிரி ஒரு அற்புதமான திருப்புகள்லாம் நமக்கு கிடைக்காது. கிடைச்சிருக்கிற ரத்தனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுடைய பேராதரவை, அவனுடைய பெருமையை சொல்ல முடியாது, சொல்லுவதற்கில்லை என்றெல்லாம் இழந்து, எல்லாம் இழந்து, எல்லாத்தையும் இழந்து விடுறேன், எதையும் என்னதுன்னு வச்சுக்க கூடாது. அத்தனை முருகனுக்கு சரணம் சரணம் என்று உன்னை உன் பாத தாமரையில் சரணம் என்று அருணகிரிநாதர் சொல்றார். உன் பாத தாமரையில கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்டு புத்தியை வாங்கி உன் பாதாம்பயத்தில் அடுத்த பாடல் பின்னாடி வர்ற பாடல்ல வருது, என்னுடைய அறிவை எல்லாத்தையும் உணவும் திருவடியில போட்டுட்டேன்பா, எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையும் சிலை என்னை விட்டு அப்படி அனுபூதி நிலையில இருக்க என்னை விட்டவா இகல் வேலன், துன்பத்தை எல்லாம் தீர்க்கக்கூடிய வலிமை வாய்ந்த வேலையுடையவனே இகல்வேலன், நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லி. கொல்லி அப்படிங்கிறது ஒரு பண், தமிழ்ல ஒரு பாடலுக்கு ஒரு ராகத்துக்கு கொல்லின்னு பேரு. அதை வந்து அந்த ராகத்தை நவரோசு ராகம், நவரோசு ராகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கொல்லி அப்படிங்கிற பண், கொல்லி என்கின்ற ராகம் நவரோசு என்கின்ற ராகம். அவ பேசும்போது வள்ளியானவள் இனிமையான, போன பாடலே பார்த்தோம், இனிமையா தேனென்று பாகன்று பேசுறா. அப்படி இனிமையா பேசக்கூடிய வள்ளி நாயகியினுடைய குரல், அவள் பாடுகின்ற பாடல் இந்தளம் அப்படின்னு சொல்லுகின்ற நாத நாம கிரியா என்கின்ற ராகமாகவும், அது வந்து நவரோஷு என்கின்ற ராகமாகவும் இனிமையாக இருக்கிறதால் அந்த ராகத்தை கொல்லியை சேர்க்கின்ற, அந்த கொல்லி என்கின்ற ராகத்தை சேர்க்கின்ற சொல்லியை அவ சொன்னாக்கா பாடவே வேணாம், அப்படி பேசினாலே ஒரு ராகம் போல இருக்கிறதா. அப்படி இனிமை வாய்ந்த வள்ளி. இது என்ன ரகசியம் அப்படின்னா, வள்ளி பேசுறது எதுக்கு பெருமையா அங்க பேசியிருக்காரு அப்படின்னா, மூலாதாரத்திலே ஒரு மந்திரத்தை உச்சாரணம் பண்றோம். அந்த மந்திர சப்தம் தான் கொல்லி பேசுகின்ற இந்த வள்ளி பேசுகின்ற கொல்லி என்கின்ற ராகம். இந்த ராகத்திலே ஒரு மந்திரத்தை அசைவை, அந்த மந்திர அசைவு, அந்த சப்தம், அந்த நாதம், அந்த நாதத்தை தான் இங்க சொல்லுகின்றார்கள் கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியே. அந்த நாதத்தை சொல்லி அந்த குண்டலியை அசைச்சு அது மூலமா ஒவ்வொரு ஸ்தலமா எழுந்து வந்து சகசிரதளத்துல ஆண்டவனை பார்க்கின்ற அந்த யோக வித சல்லாப வினோதம் நீ அலையோன்னு சொன்னாரே, யோக வித சல்லாப வினோதனம் நீ அலையோ எல்லாம் வர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதினு அவர் சொல்லுகின்ற அளவிலே கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. முருகப்பெருமானுடைய தோள்கள் எப்படி இருந்ததுன்னு கேட்டா வரை தோள், வரைனா மலை. இந்த இடத்துல ரெண்டு கவனிக்கணும். ஒண்ணு கல்வரை கொவ்வை செவ்வாய், கொவ்வை பழத்தை போன்று சிவந்த செவ்வாயை உடைய வள்ளி நாயகி. எதுக்கு கொவ்வையை சொன்னார்? குறும்பின் குறிஞ்சி நிலத்தில சிறப்பாக வளரக்கூடிய அந்த பழம் கொவ்வை பழம். அது உதாரணத்துக்கு செக்க செவேர் நிற்பதனாலே வள்ளியினுடைய அந்த உதடுகள் சிவப்பாக இருக்கின்றன. பருத்த முலை சிறுத்தடை வழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராக ஒரு சிவத்த இதழானதுனாலே கொவ்வை செவ்வாய் வள்ளியை, அந்த வள்ளியை புல்கின்ற மால், புல்குதன்னா புணர்தல் அர்த்தம். புல்கின்ற மால், மாலன் அன்பாலே அவளை புணர்ந்தான். மால்னா அன்பு, வரைனா மலை. நமக்கு வள்ளி நாயகி போல இருக்கக்கூடிய ஆத்மா நமக்கெல்லாம் கல்வரை, கல்வரை கல்லு போல, கல்லு போல மலை. நம்ம நம்ம அன்பெல்லாம் கல்லு போல மலை. முருகனுடைய அன்பு அன்பு மலை, நம்மளுடைய கல்வரை, அவனுக்கு மால்வரை. அத கம்பேர் பண்ணி உள்ளுக்குள்ள சொல்லியிருக்கார். மனிதன் நமக்கு நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்து உருகன்னு பேசுறாரு இல்லையா? நம்ம நினைப்பு எல்லாம் கல்லுதான், நம்ம மனசு கல்லுதான், இறைவனை புரிஞ்சிக்க முடியல. அதனால கொல்லியா இருக்கக்கூடிய ஆத்மாவாகிய நாம் கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை. ஆனா வாயில மட்டும் இனிமையா சிகப்பா பேசுறோம், முருகப்பெருமான் பேரை சொல்லிக்கிறேன் பிரமாதம் நினைச்சுக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் இழந்து முருகப்பெருமானுடைய என் பெருமையெல்லாம் தொடர்ந்து அகந்தையை அழித்து ஆணவம் கண்மம் மாயை மூன்றையும் ஒழித்து என்னை ஆத்மாவை பரமாத்மாவோடு ஒன்றாக சேர்க்கின்ற அந்த கைவிரல்ல எப்படி தட்சிணாமூர்த்தி சின்முத்திரையை காட்டுறாரோ அந்த மாதிரி ஆணவம் கண்மம் மாயை மூன்றையும் வீசி எறிந்து ஆத்மாவாகிய ஆள்காட்டி விரலை கொண்டு போய் கட்ட விரலை அக்னி விரலை அந்த பரமாத்மாவாகிய புருஷோத்தமுடன் சேர்க்கின்ற சின்முத்திரையை தட்சிணாமூர்த்தி காப்பது போல அந்த ஞானத்தை நான் வெளியில சொல்ல முடியாது, சொல்லுவதற்கு இல்லை என்றெல்லாம் என்னை இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல என்னை வழிவிட்டவா இகல் வேலன், தொல்லையை தீர்க்கக்கூடிய வேலன், நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை, கொல்லி ராகத்தை சேர்க்கின்ற சொல்லையுடைய வள்ளியை கல்வரை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லப. முருகப்பெருமானுடைய பன்னிரு தோள்கள் அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் போலே அந்த பன்னிரண்டு தோள்கள் அன்பை அள்ளி தருகின்றது. மால் வரை தோள் அண்ணல் வல்லபமே. வல்லபம்னு அவனுடைய திறமை, அவனுடைய சாமர்த்தியம், அவன் அடைந்த பேரு, இதையெல்லாம் எடுத்து நமக்கு கொடுக்கிறது. ரொம்ப சிறப்பான ஒரு பாடல். வள்ளி நாயகி அருணகிரிநாதர் அனுபவிச்ச மாதிரி அவர் அவளுடைய பெருமையை அனுபவிச்ச மாதிரி யாருமே அனுபவிக்க முடியாது. அந்த வள்ளி நாயகிய ஆத்மா புருஷோத்தமனான முருகப்பெருமானை அடைகின்ற அந்த நிலையை இந்த பாடல்ல சொல்லி அவ இனிமையா பேசுறா. அந்த சொல்லு நாதம், அந்த நாதம் விந்து கலாதீனமான கலையில போய் சகசர தளத்திலே முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை காட்டி அவனுடைய பன்னிரு தோள்களுடைய நிலைமையை நமக்கு காட்டி தருது. புல்கின்ற மால் வரை தோள் அண்ணல் வல்லபமேன்னு சொன்னார். பாட்டை மறுபடியும் பார்க்கலாம். சொல்லுதற்கு இல்லை என்றெல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல என்னை வழிவிட்டவா இகழ்வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற கொல்லி சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வார் வள்ளியை புல்கின்ற மால் வரை தோள் அண்ணல் வல்லபமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.